வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை மு முழுசாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய இம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்றது புரியும். விநாசகாலம் விபரீத புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாகிஸ்தானோட ஒரு பெருத்த ஒரு நாடு இருக்க முடியுமானா இருக்க முடியாது. இப்போ இவங்களுடைய இராணுவம் அவங்க இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய இன்டெலெக்சுவல் ஆளுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு புது திட்டத்தை வந்து வகுத்திருக்காங்க. அது என்னன்னா, இப்போ கடந்த ஒரு ஐந்து வருடமா பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்போடைய ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட், அடுத்தது பைடன் அவர்களுடைய அரசாங்கம், இப்போ மீண்டும் ட்ரம்ப். இந்த ஒன்பது வருட காலம், எட்டு வருட காலத்தை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பாகிஸ்தானுக்கு இருந்த அந்த கொஞ்ச நஞ்ச மரியாதை, அது வந்து அந்த நாட்டு மக்கள்னாலேயோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தினாலேயோ கிடையாது, பூலோக ரீதியாக அந்த நாடு இருக்கக்கூடிய அந்த இடத்துனால. ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு பார்டரை கொண்ட ஒரு நாடு, அதனால ஆப்கானிஸ்தானில் நடந்துட்டு இருந்த அந்த வார் ஆன் டெரரிசம் சொல்லக்கூடிய அந்த அமெரிக்கன் இதுக்கு இந்த நாடு தேவைப்பட்டுச்சு, ஒரு சப்போர்ட் பேஸ் தான் அது. இது அப்படியே கம்மியாகி இன்னைக்கு கிட்டத்தட்ட இல்லாமையே போயிருச்சு. இந்த நாட்டுக்கு அமெரிக்கா அளிக்கக்கூடிய இராணுவ நிதி உதவி அப்படின்றது ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பில்லியன் டாலர்லேருந்து குறைஞ்சு இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பில்லியன் டாலர், அதுவும் மில்லியன் டாலர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பராமரிப்புக்காக இப்போ அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இங்கே எதுவுமே கிடையாது. அமெரிக்காவுடைய இராணுவ அதிகாரிகளோ இல்லை அவங்க பேஸ் எதுவுமே இன்னைக்கு பாகிஸ்தானில் கிடையாது. ரெண்டாவது, அமெரிக்காவோட யூஎஸ்ஐடு போன்ற எல்லாமே இப்போ வந்து தடைப்பட்டிருக்கு. பேசிக்கலாக உட்கார்ந்த இடத்துல எந்த வேலையும் செய்யாமல் தீவிரவாதத்தை மட்டும் வளர்த்துக்கிட்டு வளர்ந்தது அவங்க இராணுவம் இன்னைக்கு கையில் காசு இல்லாமல் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே, இந்த பத்து வருடத்துல ஏதாவது ஒரு தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்து ஒரு இன்னும் இருபது வருட காலத்தில் ஒரு வளர்ச்சியை நோக்கி போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் நிச்சயமாக அதை விடாது. இந்த மக்களுமே அந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க. இது இந்தியா எதிர்ப்பு, ஹிந்து எதிர்ப்புன்ற ஒரே ஒரு புள்ளியை மட்டும் வச்சு ஒரு நாட்டை உருவாக்குனீங்கன்னா என்ன ஆகுன்றதுக்கு இந்த நாடு இன்னொரு எக்ஸாம்பிள். இப்போ இன்னும் இப்போ நம்ம ஜாகிரபிக்கலாக இன்னைக்கு ரெலவெண்ட்டாக பாகிஸ்தான் எங்கேயுமே கிடையாது. இப்போ சைனாவே பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு ரெண்டு நா நான்கு கொத்தடிமைகள்ல நீ ஒரு கொத்தடிமையா இரு அப்படின்றதான் இப்போ சைனா இருக்கு. இரு தந்தையில எந்த தந்தை கிட்ட நம்ம போறது அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸே பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னோட அப்பா அமெரிக்கா, இன்னொரு அப்பா வந்து சைனா, இந்த எந்த அப்பா கிட்ட போகணும் அப்படின்றது ஓப்பன் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ரசிகர்கள் சில பேர் கோவப்படுறீங்க மேல, பட் இது நான் சொல்றது கிடையாது, அவங்க மீடியால சொல்றது. இப்போ அவங்களுடைய இராணுவ தளபதி அசீம் முனீர் ஒரு புது திட்டத்தை வந்து வகுத்திருக்காரு. அந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இம்ரான்கானை ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தூக்கி எறிகிறாங்க. அதன் பிறகு ஜெயிலில் போடுறாங்க. இம்ரான்கானுடைய மனைவி பூஸ்ரா பீவியும் ஜெயிலில் போடுறாங்க. பிறகு ஒரு எலெக்ஷன் நடத்துகிறாங்க. முக்கியமான ஆளுங்கட்சி, அதாவது இருக்கிறதுலே ஒரு பாப்புலரான கட்சி இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்தி அதில் இருக்கக்கூடிய இந்த குடும்ப கட்சிகளெல்லாம் ஒன்றா சேர்த்து இப்போ ஷபாஸ் ஷெரீஃப்ன்ற ஒரு பப்புவை அவர் பிரைம் மினிஸ்டராக வச்சு இப்போ ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி சுத்தமாக இல்லை, எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டின்னு சொல்லக்கூடிய பொருளாதார ஸ்திரத்தன்மை சுத்தமாக இல்லை. இராணுவம் இன்னைக்கு கதிகலங்கி போய் நின்றுட்டு இருக்கு. கைபர் பக்துன்குவா மற்றும் பலுச்சிஸ்தான்ல இதுவரை, அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர்ல அவங்க இழந்ததை விட அதிகமான வீரர்களை கடந்த ஒரு மூன்று வருடங்களை அவங்க இழந்திருக்காங்க. ஸோ இப்போ எங்கேயுமே நமக்கு வந்து இது இல்லை, அமெரிக்காவுடைய ஆதரவு அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமா வேணும். நாங்களா போய் ட்ரம்ப் கிட்ட உங்களுக்கு ஒரு விசுவாசமான நாயா வாசல்லே இருப்போம்னு சொன்னா கூட ட்ரம்ப் நம்மளை மதிக்கலன்ற போது எப்படியாவது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு புது பிரச்சனையை உருவாக்கணும். அதற்கு பொலிட்டிக்கலா உள்ள இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு தலைவராக அவங்க நாடு பார்க்கக்கூடிய இம்ரான் கானோட ஒரு காம்ப்ரமைஸ் வரணும்னு சொல்லி பல சுற்று பேச்சுவார்த்தைகளை அவங்க தொடர்ந்து நடத்திக்கிட்டே வராங்க. அந்த பேச்சுவார்த்தையில இம்ரான் கான் முறை இவங்க வைக்கக்கூடிய ஆஃபர் இம்ரான் கானுக்கு, உன்னை வெளியில விட்டுறோம், ஆனா நீ அரசியல் இருக்கக்கூடாது, நீ எங்கேயாவது தப்பிச்சு வெளிநாடு போயிரு, ஒரு மூணு நாலு வருஷம் அங்கே இரு அப்படின்றதான். இம்ரான் கான் இல்லை வெளியில வந்த பிறகு தேர்தல் நடத்தணும்ட்டு, தேர்தல் நடத்தினா அஃப்கோர்ஸ் இம்ரான் கான் தான் பிரைம் மினிஸ்டரா வருவாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பிரச்சனையில் இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினாறாம் தேதி கைபர் பக்துன்குவால ஆப்கான் எல்லையில ஒட்டியிருக்கக்கூடிய பெஷாவர் நகரத்துல அசிம் முனீர் ராணுவ தளபதி இப்போ யார் யாரெல்லாம் மீட் பண்றாரு, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பொலிட்டிக்கல் தலைவர்கள். ஏன்னா இந்த இடத்துல தான் பாகிஸ்தானுடைய இம்ரான் கானுடைய இந்த பிடிஐ பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன், அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஷான பீப்புள் எல்லாம் மீட் பண்ணி இந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வருவோம், இம்ரான் கானை இந்த நீங்கள் பேசி இந்த ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்க சொல்லுங்க, நாங்கள் அவரையும் அவரோட ஒய்ஃபாக இருக்கக்கூடிய மூணாவது மனைவியாக இருக்கக்கூடிய பூஸ்ரா பீவியும் நாங்கள் வெளியில் விட்டுறோம் அப்படின்றாங்க. அதன் பிறகு இப்போ இன்ட்ரீம் சேர்மனாக இருக்கக்கூடிய கோஹார் அலிகான், பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் பார்ட்டியுடைய இடைக்கால தலைவராக இருக்கக்கூடிய கோஹார் அலிகான் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு பேக்டோர் என்ட்ரி பேச்சுவார்த்தை எல்லாம் கொல்லை போகிற கொள்ளை வாசல் வரையும் எதுக்கு பேசிக்கிட்டு, எல்லாமே இப்போ தெரிஞ்சு போச்சு, நம்ம நேரடியாக பேசுவோம், நாங்கள் இராணுவத்துக்கிட்ட நேரடியாக பேசுறத வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் இப்போ ஷபாஸ் ஷெரீஃப்னு சொல்லக்கூடிய இந்த ஆள் நடத்திக்கிட்டு இருக்காரு. பேச்சுவார்த்தை நடத்துறது எதிர்கட்சியும் இராணுவமும் சேர்ந்து. இந்த நாடு எப்படி உருப்படுன்றதுக்கு இதையும் ஒரு எக்ஸாம்பிளாக பாருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த பேச்சுவார்த்தை மூலயமா ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு இவங்க கிட்ட நெருங்கி வராங்க. இம்ரான் கானும் இராணுவத்தை பெருச அளவில் தாக்கி பேசாம எனக்கு நியாயம் கிடைக்கும், நீதியை வெல்வேன்லாம் பேசிட்டு இருக்காரு தவிர யார் அநியாயம் பண்ணாங்கன்றது இம்ரான் கான் இப்போ பேசுறது கிடையாது. ஸோ இப்போ இவங்களோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல ஆப்கானிஸ்தானுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி ஆப்ரேஷன் லான்ச் பண்ணணும். ஸோ அந்த ஆப்ரேஷன் லான்ச் பண்ணணும். உங்க எதிரி யார்? இராணுவ ரீதியாக தாலிபான்கள் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள். அந்த தீவிரவாத அமைப்புகள் இவங்க சொல்றது இவங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய Tehreek Taliban Pakistan, Balochistan Liberation Army, I S I S Khorasan சொல்லக்கூடிய ஒரு தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பு, அல் கொய்தா அஃபிலேட்ஸ், இவங்களே ஒரு பத்து இருபது பேர் வச்சிருப்பாங்க, இந்த ஜிகாதி பேரா வரும். இந்த இதெல்லாம் வந்து கட்டுக்கு மீறி அடங்காம போயிட்டு இருக்காங்க. அவங்க மேல ஒரு ராணுவ நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றதான் இவங்க வைக்கக்கூடியது. இது ஒரு கிரவுண்ட் ஆப்ரேஷன். பாகிஸ்தான் ராணுவம் ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள்ள போகும், அதே மாதிரி பாகிஸ்தானோட விமானப்படையும் ஒரு பெரிய லெவல்ல தாக்கி தாக்குதல் நடத்தும் அப்படின்றது. இப்ப தீவிரவாதத்துக்கு எதிராக நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற போது ட்ரம்ப் இதுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்ன்றப்போ அப்ப நீங்க திரும்ப உள்ள வாங்கன்னா அமெரிக்காவை கையை பிடிச்சி இந்த பிரச்சனையில உள்ள கூட்டு வர்றது, உள்ள கூட்டிக்கிட்டு வந்து பாருங்க எங்க வீ வீரர்கள் உங்களுக்காக உயிர் தியாகம் செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் வீரர்கள், பாகிஸ்தான் வீரர்கள் கண்டிப்பா இதுல இறப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து தூக்கி உள்ள போட்டுட்டு அமெரிக்காவை மீண்டும் தன்னுடைய ஒரு செக்யூரிட்டி பார்ட்னரா, ஒரு பாதுகாப்பு ஒரு பா பார்ட்னராக கொண்டு வந்துக்கிட்டு பழையபடி திரும்ப உட்காந்து வருஷத்துக்கு ஒரு ஐம்பது மில்லியன் நூறு மில்லியன் டாலர் பில்லியன் டாலர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படின்றதான் இவங்களுடைய பிளான். இப்போ இதுல காமெடி எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான ப்ராபகண்டாவையும் இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியால தொடர்ந்து இவங்க வந்து ஆப்கானிஸ்தான் தாலிபான்களுக்கு எதிராக என்ன சொல்றாங்கன்னா, தோஹால நீ போட்ட ஒப்பந்தப்படி, அதாவது அமெரிக்காவும் தாலிபான்களும் போட்ட ஒப்பந்தப்படி அமெரிக்க படைகள் பின் வெளிவா வெளியேறுவாங்க ஆப்கானிஸ்தானை விட்டு, நீங்க உங்க ஆட்சியை கேடு விட்டு நடத்திக்கங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா அமெரிக்காவுக்கு எதிராகவோ அமெரிக்காவோட கூட்டாளி நாடுகளுக்கு எதிராகவோ எந்த ஒரு தீவிரவாத இயக்கமும் அங்கே இயங்கக்கூடாது, ஆப்கானிய மண்ணை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதான். அதை இவங்க மீறுறாங்க. தாலிபான்கள் வந்து அதை இன்ஷூர் பண்ண முடியல. இந்த மாதிரியான இயக்கங்கள் திரும்பவும் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க ஓப்பனாக இயங்கிட்டு இருக்காங்க. தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் டிடிபி அங்கே தான் இயங்கிட்டு இருக்கு, ஐஎஸ்ஐஎஸ்கே அங்கே தான் இயங்கிட்டு இருக்குன்னு தொடர்ந்து தொடர்ந்து அந்த சோசியல் மீடியா நரேட்டிவை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு கட்டத்தில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாலிபான்கள் கண்ட்ரோல்லேயே இவங்க யாருமே கிடையாது, அவங்களால இவங்க கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்றது. அதே மாதிரி இவங்களுடைய இந்த ரிட்டையர்டு ஜெனரல்ஸ் நிறைய பேர் வேலை வெட்டி இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருந்து ரிட்டையர்ட் ஜெனரல்ஸ்லாம் நீங்கள் யூகேல மீட் பண்ணலாம், இல்லை கனடாவில் இந்த பீஸா ஷாப் நடத்துறது, பர்கர் ஷாப் நடத்துறதுன்னு சொல்லி கொள்ளையடிச்ச பணத்தை எடுத்துருப்பாங்க, இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இதில் ஒரு முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் மிர்சா. இவர் போய் ஒரு பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஒரு திங்க் டேங்க்ல ஸ்பீச் கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தாலிபான்களால் ஐஎஸ்ஐஎஸ்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்போ நல்லா கவனிங்க, பிரச்சனை ஃபுல்லா பாகிஸ்தானுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு, ஆப்கானிஸ்தான்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த கடந்த ரெண்டு வருடங்கள்ல மூணோ இல்லை நாலு குண்டு வெடிப்போ தான் நடந்திருக்கு. இவங்க தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் அதிகமான செக்யூரிட்டி இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த ஜெனரல் மிர்சா என்ன சொல்றாப்புலன்னா, தாலிபான்கள் ஐஎஸ்ஐஎஸ்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியல, நிறையா பிரச்சனைகள் அங்கே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த இயக்கங்கள்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இயங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் ஆகாதீங்க, நைன் பை லெவன் மாதிரி இரட்டை கோபுர தாக்குதல் மாதிரி இன்னொரு தாக்குதல் நடந்தாலும் நீங்கள் பெரிய லெவலில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்ட்டு. அப்போ என்னன்னா, இங்கே இவங்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் போய் உள்ளே அடித்து கண்ட்ரோல் பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா ராஜா உங்கள் நாட்டில் ஒன்பது நைன் பை லெவன் மாதிரி செப்டம்பர் லெவன் மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்றதான் அங்கே இது. இப்போ ஐரோப்பாவில் நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே வேர்ல்டு ரொம்ப ரொம்ப போலரைஸாக இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ ஐஎஸ்ஐஎஸ் மாதிரியான சில முட்டாள்கள் அங்கே தூண்டி விட்டு ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான இதையுமே வந்து இவங்க இவங்க ஸ்ட்ராட்டஜியை எடுப்பாங்க. இந்த நாட்டை வந்து நீங்கள் நம்பவே முடியாது. ஸோ இதை ஓப்பனாக சொல்கிறாங்க, ஒம்பது நைன் பை லெவன் மாதிரி நீங்கள் நடத்த நடக்கிறதுக்கு திரும்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த திட்டம்லாம் நல்லா இருக்கு. ஆனால் திட்டத்தில் பிரச்சனை என்னன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் இன்சா இம்ரான் கானோட பார்ட்டி, இம்ரான் கானே ஒரு பட்டான் தான் பேசிக்கலா, பஸ்தூனின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தன்னை வந்து ஒரு மாடர்ன் பஞ்சாபியை தான் அவர் காமிச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ ஆனால் பிடிஐ பார்ட்டிக்கும் டிடிபின்னு சொல்லக்கூடிய தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தானுக்கும் நல்ல க்ளோஸ் லிங்க்ஸ் இருக்கு. எப்பயுமே அவங்க தாக்குதல் நடத்துறது இந்த அரசியல் தலைவர்கள் மேலே, மிச்சம் இருக்கக்கூடிய ஷரீஃப் இவங்க கட்சிகள் மேலே நடத்துவாங்களே தவிர டிடிபி மேலே பிடிஐ மேலே நடத்த மாட்டாங்க. இது ஒரு கிராஸ் லிங்க் ஆயிடுச்சுங்களா. ரெண்டாவது, ஐஎஸ்ஐஎஸ்கே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பை கண்ட்ரோல் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ தான். அப்போ ஐஎஸ்ஐஎஸ் வந்து இவங்க வந்து இவங்களை வச்சு தாம்பூலத்தில் வச்சு இவங்களை வளர்ப்பாங்க, இவங்க போய் காட்டி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து இவங்களே அழிப்பாங்க. இது எப்படி ஒரு முன்னுக்கு முன் முரணா இருக்கு பாருங்க. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா தாலிபான்களுக்கும் டிடிபிக்கும் நல்ல லிங்க் இருக்கு. பேருக்கு தான் இது தாலிபான்கள் இந்த பக்கம் அந்த பக்கம்னாலும் ரெண்டு பேரும் ஒரே இன மக்கள் தான். ஸோ அவங்களுக்குள்ள வேறுபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. நாலாவது மிக மிக முக்கியமானது, பாகிஸ்தான் இராணுவத்துக்குள்ள ஒரு மூணு முக்கியமான ரெஜிமெண்ட் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா பலூச் ரெஜிமெண்ட், பலூச் பகுதியிலிருந்து வரக்கூடிய வீரர்கள். ரெண்டாவது நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி, இந்த பஸ்தூனி இன வீரர்கள் அதிகமாக வரக்கூடிய ரெஜிமெண்ட்ஸ் அது. மூணாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாபிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பஞ்சாபி ரெஜிமெண்ட்ஸ். இதில் இன்னைக்கு இவங்க இராணுவ அதிகாரிகள், அதாவது மிடில் லெவலில் இருக்கக்கூடிய பிரிகேடியர், கர்னல் லெவலில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் இவங்க பயப்படுறாங்க. யாரு? இப்போ நீங்கள் பலூச் ரெஜிமெண்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் பலூச்சிஸ்தானில் போய் சண்டை போட முடியாது. அதே மாதிரி நீங்கள் நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி எடுத்துகிட்டு போய் கைபர் பக்துன்குவா பஸ்தூனி இடங்கள்ல நீங்கள் சண்டை போட முடியாது. ஏன்னா நாளைக்கு அவங்க பக்கமே எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இராணுவமே இந்த இடத்துல ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. ரெண்டாவது, இவங்க போடுற திட்டம் எல்லாம் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள இப்போ தாலிபான்கள் வந்து வெத்தலை பறிச்சுட்டு இருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ தாலிபான்களை எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
சமீபமாக ஒரு வாரம் முன்னாடி இவங்களுடைய எட்டு பேர் பார்டர் ஆக்ஷன் டீம் சொல்லக்கூடிய பேட் ஆக்ஷன் டீம் உள்ளே வந்து நம்ம வீரர்களை கழுத்து இருக்கிறது இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க எட்டு பேர் உள்ளே வராங்க. அதில் வந்து மூணு பேர் பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்க, நாலு பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அல் பதர்ன்ற ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க. இந்த மூணு பேரில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரியும் இருக்காரு. எட்டு பேரையும் இந்திய இராணுவம் வந்து சுட்டு கொன்னாங்க. அந்த பாடியை திரும்ப எடுக்கல. யாராவது ஒரு நாடு தன்னுடைய சொந்த இராணுவ அதிகாரி, ஒரு கமிஷன்ட் ஆஃபீஸர், ஒரு வீரனுடைய உடலை திரும்ப எடுக்காம இருப்பீங்களா? இவங்க எடுக்காம இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய அந்த எஃபெக்டிவ்னஸ் இந்த இதெல்லாம் வந்து பயந்து ஓடுறதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேயே பார்த்துருப்பீங்க. பேண்ட் அவுத்துட்டு ஒரு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் ஈஸியாக சரண்டர் ஆகிட்டு போவாங்க. வெக்க வெக்கம், மானம், சூடு, சோரணம்லாம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ரெண்டா, இதுக்கெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் ஆறாவதா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ தாலிபான்கள் மேலே, இந்திய உளவுத்துறையோட ஆதிக்கம் ஆப்கானிஸ்தானில் எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ இவங்களுக்கு ஆப்க தாலிபான்களுக்கு எந்த அளவுக்கு இந்தியா ஹெல்ப் பண்ணும் இந்த இடத்துல அப்படின்ற ஃபேக்டரி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஏ பிஎல்ஏக்கு அமெரிக்காவுடைய நேரடி உதவி இல்லாமல் இன்டைரக்டாக அவங்க எவ்வளோ சப்போர்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியும். ஏன்னா பிஎல்ஏக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீன நிறுவனங்கள். அப்போ சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே அடி வாங்குதுன்னா இதில் ரெண்டே ரெண்டு கெய்னர்ஸ் தான், ஒன்று அமெரிக்கா, ரெண்டாவது இந்தியா. ஸோ இந்த கேம் உங்களுக்கு என்னன்றது புரிஞ்சிருக்கும். நாளைக்கு இவங்க இந்த பக்கம் போகிறாங்க, இந்தியா பக்கம் ஏற்கனவே ஒரு பிரச்சனை. நாளைக்கு இவங்க இந்த ஆக்ஷனை மிலிட்ரி ஆக்ஷன் எடுத்து ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போகிறாங்கன்னா பிஎல்ஏ தன்னுடைய தாக்குதலை மிக அதிகப்படுத்துவாங்க அப்படின்றதையும் பார்க்கணும். இது எல்லாத்த விட மேலே இவங்க போடுற கேமில் மைய கரு யாரு? ட்ரம்ப். ட்ரம்ப்போடைய அட்டென்ஷனை எப்படியாவது கொண்டு வந்து, ஐயா உங்களுக்காக நாங்கள் போய் தீவிரவாதிகள்லாம் கொல்றோம், எங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க, பணம் கொடுங்க கொடுங்கன்னு சொல்கிறது தான் ட்ரம்ப்புக்கு. இப்போ இதெல்லாம் கவனம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பஞ்சாயத்துலாம் அவர் எல்லா இடத்துல இருந்தும் அமெரிக்க ராணுவத்தை திரும்ப பெறணும், அமெரிக்கா உள்நாட்டு இதில் இருக்கக்கூடிய இது கழிவுகளெல்லாம் முதல்ல சுத்தப்படுத்தணும்னு பேசிகிட்டு இருக்காரு. ஆப்கானிஸ்தான் எக்கேடு கெட்டு போனால் அவங்க அவருக்கு என்ன, இல்லை பாகிஸ்தான் எக்கேடு கெட்டு போனால் அவருக்கு என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. பட் இதெல்லாம் மீறி இந்த பிளானை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ப உயிர்கள் வந்து பலியாகும். மீண்டும் ஆப்கானிஸ்தானை ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு இது கொண்டு போவாங்க. சைனா ஏற்கனவே இவங்க மேலே ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறாங்க, அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறாங்க, கடுப்பில் இருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. ஸோ பிஆர்ஐ அந்த அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் பணம் இவங்க இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணது, சைனா இன்வெஸ்ட் பண்ணது, அதை ஊற்றிக்கிட்டு போவோம். தாலிபான்கள் இவங்க மேலே பதில் தாக்குதல் நிச்சயமாக நடத்துவாங்க. பிஎல்ஏ இவங்க மேலேயான தாக்குதலை ரொம்ப அதிகப்படுத்துவாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம கிளியராக அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னா இந்தியாவுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஒரு பொன்னான வாய்ப்பு இருக்குது பிஓகே மீட்டெடுக்கிறதுக்கு. இந்த இவங்க சொல்லக்கூடிய இராணுவம் ஆப்கானிஸ்தானுக்குள்ள புகுந்து ஏற்கனவே டிடிபி பிஎல்ஏ உள்நாட்டு பிரச்சனை அதிகமாகும் பொழுது இவங்க பங்களாதேஷில் காமிக்கிற படம் அதெல்லாம் வேற.
இந்த வாய்ப்பை ஒரு உருவாகும் பொழுது அமெரிக்காவை தெளிவாக அலைன் பண்ணிட்டு நமக்கு தேவைப்படுற பொருட்கள் அமெரிக்காவை இறக்குமதி வரியை கம்மி பண்ணோமா அதையும் கம்மி பண்ணி என்ன காம்ப்ரமைஸ் பண்ணணுமோ பண்ணிட்டு அடிச்சு நவுத்திக்கிட்டு பிஓகேக்குள்ளே போனாங்கன்னா பிஓகேவை எண்ணி பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே நம்மளால் மீட்டெடுக்க முடியும். பாகிஸ்தான் இராணுவத்தால் மல்டி ஃப்ரண்ட் வார அவங்க பண்ணவே முடியாது. இதை வந்து நான் எதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இராணுவ ரீதியாக அதை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் அந்த டேர்ம்ஸை யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா அது ரொம்ப ஒரு ஒரு புரியக்கூடிய லெவலில் இருக்காது. அதனால தான் நான் ஒதுக்கி வைக்கிறேன். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு எதிரி. உள்நாட்டில் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தோரு மாவட்டங்கள்ல அவங்க ஆட்சியே கிடையாது. இந்த ஆப்ரேஷனை இவங்க எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த நாட்டை இன்னும் படுகொலியில கொண்டு போன பல இராணுவ தளபதிகள் இருக்காங்க. ஜியாவுல்லாக்கள் ஆரம்பிச்சு பல பேர் இருக்கிறாங்க. அதுல அசிம் முனீர் அந்த கடைசி ஆணியை அடிச்சு பாகிஸ்தானை மொத்தமும் சாவுக்குழியில பதிக்கிறது பதுக்க மூடுறதுக்கான வேலையில பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாவுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றது நம்ம மேல ஆட்சியாளர்களுக்கும் பாதுகாப்பு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். இந்தியா பயன்படுத்துமா, இதை எப்படி நகர்த்தும் அப்படின்றத சீக்கிரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.